Praise the Lord. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஏழு இறை வார்த்தை பதினான்கு. வாழ்வுக்கு செல்லும் வாயில் மிகவும் இடுக்கமானது, வழியும் மிக குறுகலானது, இதை கண்டுபிடிப்போர் சிலரே. ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, வாழ்வுக்கு செல்லும் வாயில் மிக இடுக்கமானது என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. அந்த இடுக்கமான வழியில் நாங்கள் நுழைய தூய ஆவியானவர் துணை எங்களுக்கு நீ தர வேண்டுமா கெஞ்சி மன்றாடுகிறோம். அசைவாடும் ஆவியானவரே என்னில் எழுந்து வாரும். ஆலோசனையின் ஆவியானவரே என்னில் எழுந்து வாரும். உறுதி தரும் ஆவியானவரே என்னில் எழுந்து வாரும். உண்மையின் ஆவியானவரே என்னில் எழுந்து வாரும். வாழ்வு தரும் ஆவியானவரே என்னில் எழுந்து வாரும். மீட்பின் ஆவியானவரே என்னில் எழுந்து வாரும். ஆம் தகப்பனே, ஆவியானவர் எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆம் தகப்பனே, தானியேல் கூட இந்த சிங்கத்தின் குகைகளில் அவரை போட்டபோது கூட அவர் அந்த தூய ஆவியான துணையால் அவர் ஒவ்வொரு நிமிடமும் ஜெபித்தே ஜெபித்து கொண்டிருந்தார். அந்த குகையில் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பார். அந்த இடத்தில் ஆவியானுடைய செயல்பாடு அவரை சுற்றி வேலி போட்டு பாதுகாத்து கொண்டது. அந்த பட்டினியாய் கிடந்த சிங்கத்தின் மத்தியில் அவர் உயிரோடு எழுப்பப்பட்டார். அவ்வளவு ஒரு விசுவாசம், அவ்வளவு ஒரு நம்பிக்கையோடு அவர் வாழ்ந்தார். நமக்கு எத்தனையோ இறைவாக்கினர்கள், எத்தனையோ புனிதர்கள் நம் மத்தியில் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அவர்களை நாம் பார்த்து அவர்களைப் போல நாமும் வாழ முயற்சி செய்வோம். அவர்களுக்கு துன்பத்தில் துவண்டார்கள், எவ்வளவோ பாடுகள் பட்டார்கள். அப்பொழுதுதான் அவர்களுக்கு விடுதலை கிடைத்தது. அவர்கள் புனிதர்கள் ஆனார்கள், அவர்கள் இறைவாக்கினர்கள் ஆனார்கள். அதுபோல நம் வாழ்க்கையிலும் பல துன்பங்கள் உண்டு, துயரங்கள் உண்டு, இடர்கள் உண்டு, பாடுகள் உண்டு, கஷ்டங்கள் உண்டு, மன போராட்டங்கள் உண்டு. எல்லாவற்றையும் நாம் ஜெபித்து ஜெயித்து வரும்போது நிச்சயமாக நம்முடைய வாழ்வு குறுகலான வாழ் வாயிலில் சென்றாலும் நாம் மீட்பின் தேவனை கண்டுகொள்வோம் என்ற நம்பிக்கையோடு கூட இந்த நாளில் செபிக்கிறோம். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எங்களை முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்களும் பின்னே சென்று வர நீர் எங்களை கரம் பிடித்து அழைத்து செல்ல போவதற்காய் நன்றி. பாவத்தை விட்டுவிட்டு நாங்கள் மீண்டுமாய் புது படைப்பாய் வர எங்களை நீ பெயர் சொல்லி அழைத்ததற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெபிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவருடைய தேவைகளையும் நீங்கள் சந்திங்கப்பா, நீங்கள் சந்திங்க தகப்பனே. உமக்கு தெரியாத ஒன்றும் இல்லை தகப்பனே. யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு என்று உமக்கு தெரியும் ஆண்டவரே. எல்லாவற்றையும் செவ்வையாய் செய்து முடிக்கப் போவதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த விடலாம் எங்கள் ஆண்டவரே கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.